நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஜாயிண்ட் ஃபேமிலி தான் பெஸ்ட்டு.
ம். அவங்களுக்கு சொல்லுங்கள்.
ஏன்னா கொ குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதுகாப்பாக இருக்கும். பெரியவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கலாம். தனியாக இருக்கும்போது நல்ல நிறைய விஷயம் இழ ஒன்றா இருந்தால் ஜாலியாக தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதை அப்படியே பேசி சேர்த்துக்கிட்டா சரியாக போயிடும். அவ்வளோதான்.
ப்ரைவசி ப்ரை
என்ன சார் இருக்குது, எனக்கு புரியல. அது எல்லாம் அப்பயும் தான் வெளியே போவோம், இப்பயும் தான் வெளியே போகிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
என்ன சமைக்கிறது தான் கம்மியாக சமைப்போம், பிடிக்கலன்னா வெளியே ஆர்டர் பண்ணுறோம்.
ம்.
இப்போ இருக்க பெரியவங்க அதுக்கெலாம் செட் ஆகிடுறாங்கல்ல. ஒரு நாள் வெளியே சாப்பிட்லான்னா ஓகே தான் சொல்கிறாங்க. அது ஒன்றும் அது
பசங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் சில பேர் ஜாலியாக இருந்து செலவு நிறைய பண்ணுறாங்க. அதெல்லாம் குறைச்சி கொஞ்சம் சேமிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான்.
ம். ஸோ அந்த லைஃப் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது இல்லையா?
ஆமாம், நீடிக்காது.
ம்.
நம்ம சேமிப்பு இருந்தால் தான் நீடிக்கும்.
உங்களுடைய அனுபவத்தில் சொல்லுங்கள், அந்த மாதிரி எதாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார்,
தனியாக போனவங்க ஃபேமிலியோட ஜாயிண்டாக அந்த மாதிரி.
தனியாக போ யாரும் ஜாயிண்ட் ஆகலை, எல்லாம் தனியாக தான் இருக்காங்க.
ஆ. ஸோ இப்போ குறைஞ்சிருக்கு நகரத்து வாழ்க்கையில், கிராமத்தில்.
ம் கிராமத்தில் தான் சார் அப்படியே இருக்காங்க. ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்காங்க, நல்லா இருக்குது.
ம்.
இங்கே டவுனில் அப்படி இல்லை. இப்போ அவங்களே வந்தால் கூட தனியாக ஒரு வீடு எடுத்து இருங்க அப்படின்னு அப்படி இருக்கா மாதிரி தான் இருக்காங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க, ஒரே வீட்டில் யாரும் இல்லை.
ம்.
அப்படி தான் இருக்குது. இங்கேயும் அங்கேயும் டிஃப்ரென்ஸ் ஆகும்.
இப்போ சென்னையில் அப்படி இருக்க முடியாது இல்லையா? அவங்க ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்து வேலை செய்வாங்க.
ஆமாம், அவங்க பேரண்ட்ஸ் வரது இல்லையே, இவங்க மட்டும்தான் இருக்காங்க.
ம். ம்.
பேரண்ட்ஸ் ஊர்லேயே தான் விட்டு வந்துடுறாங்க.
ஸோ நான் கேட்ட வரைக்கும் எல்லாரோட தொடர்பில் இருந்தாலே போதும்.
அப்படி தான் சார் இப்போ மாறிட்டாங்க.
ஆ.
நம்ம போய் வர்றது கூட வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறதே இப்போ வேறு ஆயிடுச்சு.
ம்.
போகணும் சார், பெரியவங்கெல்லாம் பார்க்கணும், அவங்கக்கிட்டலாம் பேசணும், நிறைய விஷயம் கற்றுக்கணும்.
ம்.
அதெல்லாம் மாறிடுச்சு சார்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ யங்ஸ்டர் பசங்க சொல்கிறாங்களா, விரும்புகிறாங்களா?
இருப்பாங்க சார், நம்ம சொல்லி கொடுக்கறது தான்.
ம்.
நம்ம தாத்தா பாட்டியை பற்றி, அத்தை மாமாவை பற்றி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக் கொடுக்கறது தான் பசங்களுக்கு. சொல்லிகிட்டே இருந்தால் தெரியும்ல.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்க்கலன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறவங்க இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க நிறைய பேர். ஃபங்க்ஷன் டைம்லலாம் பார்க்க முடியலையே, தீபாவளி பொங்கல்லாம் பார்க்க முடியலையேன்ற ஃபீலில் நிறைய பேர் இருப்பாங்க, இருக்காங்க.
ம். ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க
சாரி தான் சொல்லணும், சாரி, அவ்வளோதான்.
பசங்களுக்கு?
பசங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க, டைம் கிடைக்கும்போது. இப்போ தீபாவளி பொங்கல் போகலைன்னா கூட பேசுங்க, போயிட்டு வாங்க, கண்டிப்பாக பா பாருங்கள் எல்லாரையும்.